உங்கள் பகுதியில் நீங்கள் fashion designing, beautician, computer training institute இதெல்லாம் ஆரம்பிக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா என்சிஎஃப்டி ஹைட்ஸ் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை வந்து வழங்குறாங்க. இதில் விருப்பப்படுறவங்க மேலே உள்ள காண்டாக்ட் நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம்.
வணக்கம். எங்களோட எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா வீடியோஸ்க்கு கீழே சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற பட்டன் வந்து ரெட் கலரில் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பக்கத்தில் வந்து பெல் ஐக்கான் கிடைக்கும். நீங்கள் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா தான் எங்களோட எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க யூடியூப்பில் எப்படி வீடியோ சர்ச் பண்ணணும்னு சொல்லி. யூடியூப்பில் ஆன்லைன் டெய்லரிங் வீடியோஸ் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட சேனலோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துடும். அதில் வீடியோஸ் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் போட்டிருக்க எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வந்து வந்துடும் வரிசையாக. ஸோ உங்களுக்கு என்ன வீடியோஸ் வேணுமோ அதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ பிளேலிஸ்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தனித்தனியாகவே ப்ளவுஸ் கட்டிங், சுடிதார், அப்புறம் நெக் டிசைன் எல்லாமே நாங்கள் வரிசையாக போட்டிருக்கோம், டெய்லரிங் டிப்ஸ் எல்லாம். ஸோ நீங்கள் அதையும் போய் கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
வணக்கம். இன்றைக்கி ஆன்லைன் டெய்லரிங் கிளாஸை என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ப்ளவுஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன கரெக்ஷன்ஸ்லாம் அதில் பார்க்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லிக் கொடுக்க போகிறோம். இப்போது நம்ம வந்து ப்ளவுஸில் எல்லாமே தச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு ஷோல்டரும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து ஸ்லீவ் வந்து தச்சு வச்சுருக்கோம். அதே மாதிரி ரெண்டு ஸ்லீவோட ஹைட்டும் ஒன்றா இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை நீங்கள் வந்து செக் பண்ணிக்கணும். எதுக்காக இப்படி செக் பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு ஷோல்டர் வந்து கொஞ்சம் ஒன்று பெருசாகவோ ஒன்று சிறுசாகவோ, அதாவது ஒரு ஹாஃப் இன்ச் டிஃப்ரென்ஸ்லாம் இருந்து இருந்ததுன்னா கூட உங்களுக்கு ஒரு பக்கம் ஷோல்டர் வந்து நல்லா கரெக்டாக இருக்கும், இன்னொரு பக்கம் ரொம்ப இறங்கிக்கிட்டே வரும். ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி கரெக்ஷன்ஸ் வந்து பார்க்குறது. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஸ்லீவ் ரெண்டையுமே ஒன்றா வச்சு பார்த்துக்கோங்க. வச்சுட்டு அதோட மிட் பாயிண்ட் வந்து கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு நமக்கு அந்த ஷோல்டரோட மிட் பாயிண்ட் இருக்குல்ல, அதில் கரெக்டாக அந்த நாச்சஸை வந்து நாச் பண்ணியிருக்கோம்ல, அதை அதில் கரெக்டாக வச்சுட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து தைக்கிறோம். ஓகேவா? அதே மாதிரி தையல் போடும்போது நீங்கள் கொஞ்சம் ஈவனாக பார்த்து வந்து நம்ம வந்து தையல் போடணும். இப்போ பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்க மாட்டோம் நம்ம தையலை வந்து அவ்வளோவா. அதை நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த ஃபுடரை வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. அந்த ஃபுடர் கரெக்டாக நமக்கு அந்த இடத்துல தையல் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபுடரை கனெக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா கரெக்டாக அந்த தையல் வந்து உங்களுக்கு வந்து மிஸ் ஆகாது. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்டு நம்ம வந்து தையல் போடணும். ஸோ ஒரு ப்ளவுஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு மெயினாக வந்து ஷோல்டர் இறங்குது. உங்களுக்கு த கட்டிங்லாம் நான் கரெக்டாக தான் கொடுத்துருக்கேன், ஆனாலும் எனக்கு ஷோல்டர் இறங்குதுன்னா அதுக்கு மெயின் ரீசன் இந்த ரெண்டு ரீசன் தான். உங்களோட ஷோல்டர் ரெண்டு ஷோல்டரோட விட்டும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க தச்சு முடிச்சதுக்கப்புறம். அதே மாதிரி ஸ்லீவோட ஹைட் ரெண்டும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி ஸ்லீவை வந்து நம்ம தச்சிருக்கோம்ல, அது வந்து ஈவனாக தச்சிருக்கோமா அப்படிங்கிறதையும் ஒரு தடவை நீங்கள் வந்து செக் பண்ணிக்கணும். இந்த மூணையும் நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்க அப்படின்னா கரெக்டாக உங்க கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஷோல்டர் வந்து த கட்டிங் எல்லாமே கரெக்டாக இருந்தும் சோல்டர் இறங்குதுன்னா அதுக்கு மெயின் ரீசன் வந்து இது மட்டும்தான். இந்த மூணு நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சோல்டர் வந்து இறங்க வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி அந்த சோல்டர் பக்கத்தில் எந்த ரிங்கிள்ஸும் இல்லாமல் உங்களுக்கு, அதாவது எந்த சுருக்கமும் இல்லாமல் கரெக்டாக வந்து ஃபிட்டிங்காக வந்து இருக்கும் பார்க்குறதுக்கும். ஸோ மெயினாக வந்து இந்த மாதிரி ஸ்லீவையும் ஷோல்டர் பார்ட்டையும் நம்ம ஜாயின் பண்ணும்போது ஈவனாக வந்து தையல் வந்து போடணும். அது ரொம்ப ரொம்ப மெயின். ஸோ அந்த ஒரு ஃபுடரை நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டு தையல் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மிஸ் ஆகாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி நம்ம எடுத்து விட்டுட்டு நம்ம வந்து தைக்கலாம். ஸோ இப்போ பாருங்க, நான் ஸ்லீவ் அட்டாச் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரண்ட் சைட் காமிக்கிறேன் எவ்வளோ நீட்டாக நமக்கு அந்த இது பக்கம் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ ஷோல்டரை இந்த மாதிரி டபுளாக வந்து ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த ஷோல்டர் பக்கத்தில் காமிக்கிற ஒரு சின்ன ரிங்கிள்ஸ் கூட நமக்கு இல்லை. இதே இதை நீங்கள் கரெக்டாக இந்த மாதிரி தைக்கலை அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல வந்து சின்ன சின்ன சுருக்கமாக தெரியும். தச்சோடனே தெரியும். நீங்கள் அதை போட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு சுருக்கம் வந்து அதிகமாக தெரியும். இதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈவனாக வந்து தையல் போட்டிருக்கோம். ஸோ அதுவும் நமக்கு அந்த ஷோல்டரோட வித்தையும் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து பார்த்துக்கணும், ரெண்டு பக்கமும் மேட்ச் ஆகிருக்கா அப்படின்னு சொல்லி. ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து ஞாபகத்தில், இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ் தான். இதை நீங்கள் கரெக்டாக ஞாபகத்தில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ளவுஸில் வந்து எந்த ஒரு மிஸ்டேக்குமே வர வாய்ப்பே கிடையாது. இப்போ பாருங்கள், நான் ரெண்டு பக்கமும் தச்சு முடிச்சிட்டேன். ரெண்டு ஷோல்டரும் எனக்கு வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. அதே மாதிரி ஸ்லீவோட லென்த்தும் கரெக்டாக இருக்குது. ஸோ இப்போ எனக்கு வந்து எல்லாமே சரியாக இருக்குது. கண்டிப்பாக வந்து ஷோல்டர் வந்து இறங்க வாய்ப்பே இல்லை. ஸோ இதை வந்து தைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு தடவை ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் எஃபி பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். எங்கள் website I D online tailoring videos dot com. நன்றி.